ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் வாய்ஸ் ஒரு மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் டி நகர் தாங்க போயிருக்கோம். டி நகர் ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க இல்லையா, ஆடி ஆஃபரில் சரி கொஞ்சம் அள்ளிக்கிட்டு வரலாம் அப்படின்னு தாங்க போயிருக்கோம். பாருங்கள், போகிற இடத்துல அப்படியே உங்களுக்கு சின்னதாக ஒரு கிளிப் எடுத்திருக்கேன் பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் பேரனுக்கு இது பிறந்த நாள், அதனால் ட்ரெஸ் எடுக்க போனோம். இங்கே சரவணா செல்வரத்னம் அங்கே தான் போயிருக்கோம். அங்கே போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு பாருங்கள், கொஞ்சம் காட்டுறேன் உங்களுக்கு. ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க பாருங்கள். அப்புறம் போகிற வழியில் காஃபி கேட்டேன், அதனால் காஃபி வாங்கிட்டுருக்காங்க. காஃபி வாங்கி நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் குடிச்சிட்டு சூப்பராக இருந்துச்சுங்க காஃபி. 30 ரூபாவா எவ்வளோ, 20 ரூபாயோ 30 ரூபாயோ தெரில, நல்லா இருந்துச்சு. குடிச்சிட்டு வந்துட்டோம், கடைக்கு வந்துட்டோம். சரவணா செல்வரத்னம். இங்கே வந்து சாரீ வந்து நல்லா ஆஃபர் போட்டிருக்காங்க. சாரீ எல்லாம் வந்து பூனம் சாரீ டெய்லி வீட்டுக்கு கட்டி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு செம்ம ஆஃபர் போட்டிருக்காங்க. எல்லாம் அப்படியே பாருங்கள் ஒன் பை ஒன் பண்ணா. கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் தடுமாற தான் செய்யும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு நான் எடுத்துட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு நான் வீட்டுக்கு போய் காட்டுறேன். இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 நாள் கழித்து தாங்க அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஃபீவர், இதுவே எனக்கு முடியாமல் தான் போனேன். இதெல்லாம் பாருங்கள், 900 ரூபாய்க்கு 3 சாரீ வாங்கலாங்க, நல்லாவே இருக்குது, வாங்கலாம். ஆனால் நான் வாங்கலை, ஆல்ரெடி இருக்குது எனக்கு நிறையா, அதனால் இந்த சாரியெல்லாம் நான் வாங்கலை. ஆனால் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சரவணா செல்வரத்னம் போங்க, சாரீ எடுக்கணுன்னா வாங்குங்க, நல்லா இருக்குது. பாருங்கள், அங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து 3 சாரீ, இதுவும் 3 சாரீ, பூனை சாரீ தான். இதுவும் நல்லா இருக்குது, இது ஒர்த்தபிள், வாங்கலாம். அப்புறம் 2 இன்ஸ்கர்ட் எடுத்தேன். ஒரு இன்ஸ்கர்ட் வந்து 245 ரூபா போட்டிருந்துச்சு, 2 எடுத்தேன். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அதுவும். அதே மாதிரி இந்த சாரியும் அப்படி தான். இங்கே பாருங்கள், 1+ 1199 ரூபாயோ என்னமோ போட்டிருக்குது. 1200 ரூபா 3 சாரீ. அப்படியே பாருங்கள், இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான். இங்கே பாருங்கள், 700 ரூபாய்க்கு 3 சாரீ வாங்கலாம்ல. 3 சாரீ தான், ஒன்று வாங்கினா 2 ஃப்ரீ. அப்புறம் சாப்பிட போயிட்டோங்க, பசிச்சது. ஃபுட் கோர்ட் மாடியில் 6வது ஃப்ளோர் மாடியில் போயிட்டு அங்கே போயிட்டு எல்லாம் இங்கே தாங்க, இந்த கடையில் தாங்க கொஞ்சம் கூட்டம் இருக்காது. மற்ற கடையிலலாம் போனால் சாப்பிட போனோம்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். எல்லாமே இருக்குது, என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். பிரியாணி எல்லாமே இருக்குது. நான் வந்து வெஜ் ரைஸ் ஒன்று வாங்கினேன். எங்கள் வீட்டுக்காரங்க தயிர் இது சாம்பார் சாதம். அவங்க எப்போ போனாலும் சாம்பார் தான் அவருக்கு. அப்புறம் காஃபி ஒன்று குடித்தேன். காஃபி குடிச்சிட்டு அப்புறம் குழந்தைங்க செக்ஷனுக்கு வந்துட்டேன். பசங்களுக்கு, என் பையனுக்கு எடுக்கணும் இல்லையா, அதனால் எடுத்துட்டு. ஆனால் எனக்கு என்னமோ இதெல்லாம் விலை ஜாஸ்தியாக தெரியுதுங்க. ஆஃபர் ப்ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆஃபர் ப்ரைஸு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தெரியுது. பாருங்கள், நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா அவங்க எடுத்துக்கலாம். இந்த வீடியோ வந்து நான் வீட்டுக்கு போயிட்டு நான் என்ன எடுத்தேன்ட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்புறம் வந்து ஜெயச்சந்திரன் போனேங்க. ஜெயச்சந்திரன் போய் அங்கே வந்து நான் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. கூட்டம் பயங்கர கூட்டம், அதில் எடுக்க முடியல, அதனால் நான் எடுக்கலை. நான் எடுத்திருக்கேன், டாப்பு எல்லாம் எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு வீட்டுக்கு போயிட்டு காட்டுறேன் பாருங்க. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. பேண்ட்டு 600 ரூபா வருது ஒரு பேண்ட்டு. இதெல்லாம் வந்து இந்த இதுன்னு சொல்லுவாங்களா, குர்தாவா? அவ்வளோதாங்க, எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. ஓகே பாய்ங்க, நாளைக்கு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து டி நகர் கடைக்கு போயிருந்தோம் இல்லையா? போய் 3 நாள் ஆச்சுங்க. இன்னைக்கு தான் இந்த vlog எடுக்கிறேன். ஏன்னா உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நான் என்னென்னலாம் வாங்கினேன்ட்டு உங்கள்கிட்ட காட்டணும் இல்லையா? அதுக்காண்டி பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் நான் எதுக்கு போனேன்னு சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் போனது என்னவோ வேற ஒரு விஷயத்துக்கு, ஆனால் நான் வாங்கினது நிறையாவே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த ஆஃபர் போட்டிருந்தாங்க இல்லையா, ஆடி ஆஃபரு, அதையே நம்ம மிஸ் பண்ணுவானே அப்படின்ட்டு அதுக்கும் எனக்கும் நிறைய எடுத்துட்டு வந்துட்டேன். வாங்க பார்க்கலாம். ஒன்று ஃபர்ஸ்ட் நான் எதுக்கு போனேனோ அதை முன்ன காமிச்சிடுறேன். எங்க வீட்டுக்காரோட அண்ணனோட பேரனுக்கு, எங்க வீட்டுக்காருக்கு பேரன் தான், அவங்க பேரனுக்கு பிறந்த நாள் வருது. அதனால பிள்ளைக்கு காசா கொடுத்தா எனக்கு அது என்னமோ பிடிக்கல. அதனால சரி எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தோங்க. இங்க பாருங்க, இதுதான் ஷர்ட்டு. எப்படி இருக்கு சொல்லுங்க. இது ஸ்டாண்டு கொஞ்சம் உயரமா இருக்கு, நல்லா இருக்கா? கலரு இந்த மாதிரி இருக்கும். இது ஷர்ட்டு. இது எவ்வளோ? 459 ரூபாய். 1+1 459 ரூபானா ஒரு ஷர்ட்டு. இன்னொன்று எடுத்துக்கலாம், இன்னொன்று எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பேண்ட்டு, அதுக்கு மேட்சிங்க பேண்ட்டு எப்படி இருக்கு? மேட்சா இருக்கா? மேட்சிங்காக பேண்ட் எடுத்துக்கோமா. இது வந்து 600 ரூபாய். 600 ரூபாய் வருது. 600 ரூபானா ஒன்று வந்து 300 ரூபாய் கணக்கு வருது. இந்த பேண்ட்டு 300 ரூபாங்க. இந்த ஷர்ட்டு எவ்வளோ? 500 ரூபா, 450 ரூபா, 750 ரூபா வருது. பரவாயில்ல, கொஞ்சம் எனக்கு என்னமோ அதிகமாக தான் தெரியுது. ஆஃபர்னு சொல்லிட்டு 750 ரூபா. இது ஒரு செட்டு 750 ரூபா அப்படி இருக்கு. அப்புறம் இங்க பாருங்க டாப்பு. இது வந்து நான் ஜெயச்சந்திரன்ல எடுத்தேன். ஜெயச்சந்திரன்ல 200, இது ஒரு டாப் மட்டும் 298 ரூபா. தெரியுதா? தெரியுதா உங்களுக்கு? 298 ரூபா, 300 ரூபா கணக்கு வருது. இது எப்படி சொல்லுங்க, நல்லா இருக்கா? இது வந்து காட்டன், பியூர் காட்டன், செம்ம சாஃப்ட். இது ஒன்று எடுத்தனா அப்புறம் இன்னொரு டாப்பு, இதுவும் அதே ரேட் தான், 299 ரூபாய். இது எப்படி இருக்கு சொல்லுங்க? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இது ஒரு டாப்பு, இதுவும் காட்டன், பியூர் காட்டன். இதெல்லாமே ஓப்பன் டாப்பு தான். அப்புறம் இது ஒரு டாப்பு, இது பாருங்க, இது எல்லோ. எங்கனாவது கோயிலுக்கு எங்கனாவது போனா நம்ம வந்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நான் எடுத்தேன். இதுவும் ஒரு டாப்பு 300 ரூபாய் தான். 3 டாப்பு எடுத்த 300 ரூபாய் 300 ரூபான்ட்டு. அப்புறம் பாருங்க, இதுதாங்க ஹைலைட்டு. இது எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க? இது எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க? இந்த டாப் எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க? நீங்க கெஸ் பண்ணுங்க. இந்த டாப்பு இங்க பாருங்க, சரிதா? இது பாருங்க, கையில இதெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த டாப் எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க. அப்புறம் இது ஒரு டாப்பா, இந்த டாப் ஒன்று. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இந்த டாப் ஒன்று, இதுவும் எல்லோ கலர் தான். இங்க பாருங்க, இதுவும் எல்லோ கலர் தான். இது எப்படி இருக்கு சொல்லுங்க? நல்லா இருக்கா? இதுவும் கைக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குங்க. கைக்கு இப்படி வரும். இந்த ரெண்டு டாப்பும், இந்த டாப்பும் இந்த டாப்பும் வந்து 300 ரூபாய். சொன்னா நம்புறீங்களா? அள்ளிட்டாங்கங்க சனங்க, ஜனங்க அவ்வளவுதான் அள்ளிட்டாங்க. 300 ரூபாய் இந்த டாப்பு. ஒரு டாப்பு 1+1. ஒரு டாப்பு ரேட் எவ்வளோ? எங்கப்பா ரேட்டை காணோம். 299 ரூபாய். 299 ரூபாய். நான் ஒண்ணு நினைச்சேன், பார்த்தா ரெண்டு டாப்பா. ஜனங்க அள்ளிட்டாங்க. சரி பரவாயில்ல, மிஸ் பண்ணிட்டேன். இதுவா? அப்புறம் பாருங்க, இங்க பாருங்க ஷாலு. இத மாதிரி இந்த ஷால் நான் போட்டிருக்கேன்ல, இந்த ஷால் ஒண்ணு, மொத்தம் 5 ஷால் எடுத்தேன். ஒரு ஷால் வந்து 30 ரூபாய். சொன்னா நம்புவீங்களா? ஒரு ஷால் 30 ரூபாய். இந்த டாப்பு, இந்த டாப்பு, இந்த டாப்பு, இந்த ஷால் இதெல்லாம் எடுத்தது வந்து நான் ஜெயச்சந்திரன்ல தான் எடுத்தேன். ஜெயச்சந்திரன் லேடிஸ் ஜெயச்சந்திரன் இருக்குது இல்லையா, பனகல் பார்க்ல, தியாகராஜர் ரோடு, அங்க வெஸ்ட் அது என்னன்னு தெரியல, அது யாரும் பேரு, அங்க எடுத்தேன். 30 ரூபாய் தான். சூப்பரா இருக்கும். இந்த ஷால் 30 ரூபான்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? 30 ரூபா தான். ஜனங்க மக்கள் பூரா அள்ளிட்டாங்க, இப்போ ஒண்ணும் இல்லை. அப்புறம் இந்த புடவை, இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. இந்த சாரி எவ்வளவு தெரியுமா? 480 ரூபாய். 480 ரூபாய் ரெண்டு சாரி. ஒரு சாரியா 250 ரூபா வச்சுங்களா. ரெண்டு சாரி, ஒண்ணு இன்னொன்னு கிரீன் கலர், அதை நான் அன்னைக்கு கட்டிட்டேன், அலசி போட்டிருக்கேன். இது ஒண்ணு, ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்மெல் அடிக்கும். இது ஒண்ணு எடுத்தேன்னா, அப்புறம் இந்த சாரி ஒண்ணு எடுத்தேன். இது வந்து நான் வந்து சரவணா செல்வரத்தினத்துல எடுத்தேன். இது எவ்வளோ? 630 ரூபாய். 630 ரூபாய். இது கொஞ்சம் நல்லா இருக்குது பாருங்க, கிளாத்து தெரியுதா? நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. எங்கனாவது போனா கட்டிக்கலாம், கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்ட்டு எடுத்தேன். இதற்கெல்லாம் ஆஃபர் கிடையாதுங்க. இது அவ்வளவு 400. அப்புறம் இன்னொரு சாரி ஒன்று எடுத்தேன். எனக்கு இந்த கலரு நான் வந்து ஃபர்ஸ்ட்ல நான் கல்யாணம் ஆன புதுசுல இந்த கலர், இது கொஞ்சம் இதுல கொஞ்சம் டார்க்கா தெரியுது, இது கொஞ்சம் லைட்டா இருக்கு. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது எவ்வளவு தெரியுமா? இது 422 ரூபாய். இங்க பாருங்க, நல்லா இருந்துச்சு. இதுதான் இதுக்கு பிளவுஸ், கான்ட்ராஸ்டா இருக்கும், நல்லா இருக்கும். இது ஒன்று எடுத்தேன். அப்புறம் ரெண்டு பாவாடை எவ்வளோ ரேட்டு? ஐயோ, 249 ரூபாய். ஒரு பாவாடை எடுத்தா ஒரு பாவாடை ஃப்ரீ. இன்ஸ்கர்ட்னு சொல்லலாம், பாவாடைன்னு சொல்லலாம். இது பாருங்க, ஏன்னா இந்த கலர் வந்து இதுல கொஞ்சம் லைட்டா தெரியுது. இது வந்து மயில் கழுத்து கலர், இதுல கொஞ்சம் லைட்டா தெரியுது. எப்படி இருக்கு? ரெண்டு பாவாடை சூப்பரா இருக்குதுங்க, நல்லா இருக்குது. துணி காட்டன் நல்லா இருக்குது. இதுக்கு பெஸ்ட், எனக்கு தெரிஞ்சு இது கொடுக்கலாம் காசு. இதுதாங்க நான் பர்ச்சேசிங் பண்ணது. டி நகருக்கு போயிட்டு இதுதான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்புறம் அப்லோட் பண்றேன். ஓகே, எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
நான் 10 மணிக்கு லைவ் வருவேன். நைட்டு 10 மணிக்கு லைவ் போடுவேன், மத்தியானம் 1 மணிக்கு லைவ் போடுவேன். என்கிட்ட பேசணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து பேசலாம் வாங்க. ஓகேங்களா? நைட்டு இல்லை பகலில் வர முடியலனாலும் நைட்டு 10 மணிக்கு கம்பல்சரி என்னோட லைவுக்கு வாங்க. நம்ம பேசுவோம், மனம் விட்டு பேசுவோம். ஓகேங்களா? என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. Okay, bye, thank you.